வணக்கம் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் Gautham Dineshkumar, G S Astrology from Virudhunagar. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் கொஞ்சம் ஹெல்த் வந்து இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் மீண்டும் நம்ம சேனல்ல வீடியோஸ் கண்டினியூவாக வரும், சரிங்களா? இப்போ இந்த டவுட் செஷன் கேட்டவங்களுக்காக சில வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஒருத்தர் ஒரு நம்ம கிளைண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சப்ஸ்கிரைபர் வந்து, கணினி துறைக்கு வந்து புதன் முதன்மையான கிரகமா, அதாவது காரக கிரகமா, இல்ல சனி சந்திரனும் இதுல வருவாங்களான்னு கேட்டிருந்தாரு. மொபைல் அண்ட் கம்ப்யூட்டருக்கு மொபைல் கணினி அப்படின்னு வந்துட்டாலே இங்க புதன் மற்றும் ராகு தான், சரிங்களா? இவங்க தான் வந்து மொபைல் டெக்னாலஜிஸ்க்கு பிளஸ் கம்ப்யூட்டர் கெஜெட்ஸுக்கு வந்து முக்கிய காரகமே இவங்க தான், புதன் ராகு, சரிங்களா? சனி சந்திரன்லாம் இது வராது, அவங்கெல்லாம் இந்த காரகத்துவத்துக்கு கிடையாது. புதன் முதல் காரகத்துவம் கூட ராகு சப்போர்ட். ராகு தான் எல்லாமே சொல்ல போனா. பட் புதனை விரிவுபடுத்திக்கிட்டே போவார் ராகு, சரிங்களா? புதனும் ராகுவும் தான் இந்த கம்யூனிகேஷனுக்கு உண்டான கிரகங்கள். மொபைல் மூலமா நம்ம என்ன பண்றோம்? கம்யூனிகேட் பண்றோம். கம்ப்யூட்டர் மூலமா அதை தானே பண்றோம். ஸோ டைப்பிங், டேட்டா ப்ராசஸிங் இதெல்லாம் கூட புதன் தான், சரிங்களா? ஸோ முதன்மையான கிரகம் புதன் மற்றும் ராகு தான் கணினிக்கும் இந்த மொபைல் கேஜெட்ஸ் எல்லாத்துக்கும், சரிங்களா? சனி சந்திரன் வராது, சரிங்களா?